ஹாய் நண்பா நண்பீஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பிரியாணி பிரியர்களுடைய சொர்க்கம்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் இருக்கோம். ஆமாங்க, சென்னை டு பெங்களூர் ஹைவேஸில் போனாலே நம்ம மூக்கை தொலைக்கிற அந்த வாசனை இருக்குது பார்த்தீங்களா, நம்மளை சும்மாவே விடாது. சரியான பசி, மணி மதியானம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது. கண் முன்னாடி தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த லெஜெண்ட்ரி Ambur Star Briyani இந்த போர்டு தான் பார்த்தேங்க. பிரியாணினாலே பார்த்தீங்கன்னா ஆம்பூர் தான், ஆம்பூர்னாலே பார்த்தீங்கன்னா ஸ்டார் தான். இது நிறைய பேருக்கு சொல்லி தான் தெரியணும் இல்லை. இன்றைக்கி அந்த ருசியை வந்து நேரில் பார்க்கலாம் தான் வண்டி நேராக பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் விட்டு உள்ளே போய் ஒரு பிடி பிடிக்க போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து நான் ஆஃபீஸ் ட்ரிப் வரப்போ கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் சாப்பிடாம போனதே இல்லை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் ஷாப்னால் Ambur Star Briyani. உள்ளே என்ட்ரானதுமே டுடே ஸ்பெஷல்ன்ட்டு ஒரு போர்டில் பார்த்தீங்கன்னா சம் ஐட்டம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மட்டன் நெஞ்செலும்பு roast, mutton kidney roast, mutton seekh kebab, mutton Cola உருண்டை, mutton brain roast, B B Q smoke chicken, Singapore lemon grill, prawns ghee roast, Karaikudi chicken, Chintamani chicken, Guntur chicken. So இதில் தான் பார்த்தீங்கன்னா டுடே ஸ்பெஷலாக வந்து ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் ரீட் பண்ணியாச்சு, நேராக உள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலோடைய ஆம்பியன்ஸ் தான் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ஹோட்டலுக்குள்ளே என்ட்ரானதுமே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த ஆம்பூர் ஸ்டார் பிரியாணிக்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் தலைமுறை தலைமுறையாக அந்த சுவையை வந்து காப்பாற்றிட்டே வராங்கன்னு சொல்லலாம். சரி, சீட்டு கிடைச்சாச்சு. மெனு கார்டை சும்மா பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை பார்த்தேன். ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது, பட் ரேட்டு தான் தாறுமாறாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு பட் மனசில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இங்கே வந்து இதை தான் சாப்பிடணும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பட் ஜஸ்ட்டு வந்து மெனு கார்டு மட்டும் ஃபுல்லாக வந்து க்ரோ த்ரூ பண்ணேன். ஆம்பூர் ஸ்பெஷலான மட்டன் பிரியாணி கூடவே சாப்பாடுக்கு அப்புறமா ஒரு இனிப்பான ஒரு முடிவு வேணும்ல, அதுக்காக ஒரு Royal Falooda, இது ரெண்டுத்தையும் தான் ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்றத பார்க்குறப்போ பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கு. எப்படா வந்து சர்வ் பண்ணுவீங்க, ரொம்ப நேரமாக காக்க வச்சுட்றாங்க. ஸோ இதோ வந்தாச்சு நம்ம ஹீரோ. ஆவி பறக்க பறக்க சுட சுட கம கமன்னு ஆர்டர் பண்ண மட்டன் பிரியாணி வந்துச்சு. ஆம்பூர் மட்டன் பிரியாணி பார்க்கவே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக அந்த சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா வேறு லெவலு, பல பலன்னு மின்னுது. ஆம்பூர் பிரியாணினாலே இந்த சீரக சம்பா அரிசி தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலு. பாசுமதி மாதிரியாக நீளமாக இருக்காது, ஆனால் ருசி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. கை வச்சதுமே பார்த்தீங்கன்னா அரிசி ஒட்டாமல் உதிரி உதிரியாக வருது. முதல் வாய் எடுத்து வாயில் வச்சேன். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே காரமாக இல்லாமல், அதே சமயம் ரொம்ப லைட்டாக மைல்டாக இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த மட்டன் பீஸு பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டு மெல்லவே தேவையில்லை, நாக்கில் வச்சதுமே கரையுது. அந்த அரிசியோட வாசனை மட்டனோடைய ஜூஸி எல்லாம் கலந்து ஒவ்வொரு வாயும் சாப்பிட்றப்போ இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணும். ஆக்சுவலி இங்கே சப்ளை பண்ணுறது ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் தான் சப்ளை பண்ணுவாங்க. குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், பட் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆம்பூர் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக வந்து டிஃபால்ட்டாக என்ன கொடுக்குறாங்கன்னா இந்த ஆனியன் பச்சடியும் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, இது ரெண்டு தான் கொடுக்குறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் காம்பினேஷன். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா டெட்லி காம்போவாக தான் இருக்குது. ஸோ நம்ம தட்டில் இருந்த பிரியாணி எப்படி காலி ஆச்சுன்னே தெரியல. கடைசி பருக்கை வரைக்கும் வழித்து சாப்பிட்டாச்சு, வயிறும் ஃபுல்லாச்சு. ஆனால் மனசு தான் இன்னும் ஆசைப்படுது இன்னொரு பிளேட் ஆர்டர் பண்ணலாமான்ட்டு. பட் ப்ரைஸ் பார்த்தா இதுவே போதுண்டான்னு தோணுது. ஏன்னா வந்து மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டிலாம் சேர்த்தா ஒரு முந்நூற்றி எழுபது ரூபாய் மேலே போகுது. காரசாரமாக ஒரு விருந்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம கிளைமேக்ஸுக்கு வரலாம். Royal Falooda பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா ராயலாக இருக்குது பாருங்கள். நல்லா உயரமான கிளாஸில் அடியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கு, சேமியா, அதுக்கப்புறம் ஜப்ஜா விதைகள், மேலே விதவிதமான அந்த ஜெல்லி, ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூப்பில் ஐஸ்கிரீம். பார்க்கவே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஐஸ்கிரீமோட சேர்த்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குது. பிரியாணி சாப்பிட்ட அந்த சூட்டுக்கு இதமாக ஜில்லுன்னு தொண்டைக்குள்ளே இறங்குறது பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. முக்கியமாக அந்த நட்ஸை வாயில் கடிக்கிறப்போ செம்ம கிரின்ச்சியாக இருக்குது. ஸ்வீட் லவர்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு அல்டிமேட் ட்ரீட் தான். உண்மையில் பார்த்தீங்கன்னா இது ராயல் தான். மொத்தத்தில் இன்றைக்கி பயணம் பார்த்தீங்கன்னா செம திருப்தியாக இருந்துச்சு. ஆம்பூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டார் பிரியாணியை மிஸ் பண்ணாதீங்க. Mutton biryani plus Royal Falooda இது வந்து ஒரு மரண காம்போன்னு சொல்லலாம், டெட்லி காம்போன்னு சொல்லலாம். விலையும் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. வயிறு நிரம்பியாச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. ஸோ எப்போல்லாம் நம்ம ஆஃபீஸ் விசிட் வருவோமோ கண்டிப்பாக இந்த ஸ்டார் பிரியாணிக்கு போகாம வரமாட்டோம். யாராவது ஏற்கனவே இந்த ஸ்டார் பிரியாணியை ட்ரை பண்ணியிருந்தால், முக்கியமாக ஆம்பூரில் வந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஸ்டார் பிரியாணியில் உங்களுடைய ஃபேவரட் எதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பி. டாடா, பாபாய்.